சாதாரண மனிதனுக்கும் ஞானிக்கும் என்ன ஒரு வித்தியாசம்? அதாவது சாதாரண மனிதர் செய்கிற செயல்கள் எப்படி இருக்கும், ஒரு ஞானி செய்கிற செயல்கள் எப்படி இருக்கும்? அதாவது ஒரு ரோஜா பூவை பார்த்தீங்கன்னா சாதாரண மனிதனாக இருந்தால் அதை பறித்து நம்ம எடுத்து வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அதே ஞானியோ அதே மாதிரி தான் நினைப்பாங்க. ஆனால் அந்த ரோஜா பூக்கு பதிலாக ஒரு பெண்ணை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுன்னா சாதாரண மனிதன் இந்த பெண்ணு கூடயே நம்ம வாழ்க்கையை கடந்துட்டா எப்படி இருக்குன்னு கற்பனையில் ஆள ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பெண் கூட பேசி பழக ஆரம்பிப்பாங்க. அந்த பெண்ணை அடையிறதுக்கு உண்டான வழியை தேடுவாங்க சாதாரண மனிதர்கள். ஆனால் ஞானி என்ன செய்வார்னா பெண்ணை பார்ப்பாங்க, ரசிப்பாங்க. ஆனால் அவங்கள அடையணும்னு நினைக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பூலோகத்தில் எதுவுமே நம்மளுக்கு நிரந்தரம் இல்லை அப்படின்னு அதை கடந்து போக கற்றுக்குவாங்க. இதுதான் சாதாரண மனிதர்களுக்கும் ஞானிகளுக்கும் இருக்கிற ஒரே ஒரு வித்தியாசம்.
மனித குணம் பார்த்தீங்கன்னா இரண்டு வகை. அதாவது ஒவ்வொருவர் பார்த்தீங்கன்னா தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற நினைக்கிற குணம் கொண்டவர்களும் இருக்கிறாங்க. தானும் வாழணும் அடுத்தவங்களும் வாழணும் அப்படிங்கிற குணம் கொண்டவங்களும் இருக்காங்க. இந்த பூமியில் தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பாவம் செய்கிறதுக்கும் துளி கூட அஞ்சவே மாட்டாங்க. அவங்கக்கிட்ட ஈவு இரக்கம் கருணை அதெல்லாம் கடுகளவு கூட எதிர்பார்க்க முடியாது. அவங்களுடைய வளர்ச்சிக்கு யார் தடையாக இருந்தாலும், உடன் பிறந்தவரே தடையாக இருந்தாலும் அவங்கள அழிச்சிட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு குணம் கொண்டவர்கள்ட்ட எப்பயுமே நம்ம உஷாராக தான் இருக்கணும். ஐயோ பாவன்னு போனால் கையோடு வந்த கதையாகி போயிடும். அந்த மாதிரி ஆளுங்கிட்ட எப்பயுமே விலகியே இருங்க.
கொடைவள்ளல் தர்மன் பார்த்தீங்கன்னா அவருடைய வீட்டு திண்ணையில் உட்காந்துட்டு இருந்திருக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த வழியில் வந்த ஒரு பிச்சைக்காரரை பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட பிச்சை கேட்டுக்கிறாரு. இந்த தர்மன் பார்த்தீங்கன்னா, இப்போ தாப்பா நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உட்காந்தேன், நீ போயிட்டு நாளைக்கு வா, நான் உனக்கு ஏதாவது தர்மம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சுக்கிறாரு. இதை பக்கத்தில் இருந்து பார்த்துட்டு இருந்த பீமன் பார்த்தீங்கன்னா, ஐயையோ என்னண்ணா இவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, நீங்கள் எப்படி அவரை நாளைக்கு வர சொல்லலாம், உங்களுக்கு ஏன் அப்பா அம்மா தர்மன்னு பேர் வச்சாங்க, நீங்கள் வர்றவங்களுக்கெல்லாம் குறையாத செல்வத்தை தந்து ஆதரிப்பீங்கன்னு தானே, இப்போ நீங்கள் உங்கள் வாயாலேயே இந்த மாதிரி சொல்லிட்டீங்களே, இல்லை இப்போ போன பிச்சைக்காரன் தான் நீங்கள் தர்மம் பண்ணுவீங்கன்னு நாளைக்கு வரல காத்துட்ருப்பானா, இல்லை இன்னைக்கு இரவோடையே அவனுடைய தலையெழுத்தில் அந்த பிரம்மா எழுதியிருந்தானா, இன்னைக்கு இரவோட இரவா அவன் செல்வந்தர் ஆகிட்டா என்ன பண்ணுறது அப்படின்னு அவர்கிட்ட சொல்லும்போது உடனே தர்மனுக்கு ஒரே குழப்பம். ஐயையோ தவறு பண்ணிட்டேனா தம்பி, அந்த பிச்சைக்கார உடனே கூப்பிடு, என் கையில் இருக்கிறது ஏதோ ஒன்று நான் கொடுத்து அனுப்பிச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் பிச்சைக்காரரை கூப்பிட்டு தர்மம் செஞ்சவர் தான் தர்மன்.
ஒரு ஊரில் மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு பொட்டை பிள்ளை. அந்த ஒரு பொட்டை பிள்ளைக்கு பார்த்தீங்கன்னா மூணு வரன்கள் பார்த்தீங்கன்னா ஒத்துமையாக வந்தது. அந்த மூணு வரன்களில் எந்த வரனை நம்ம தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னு இந்த கோடீஸ்வரருக்கு ஒரே குழப்பமாக போச்சு. அதை பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஒரு முனிவர்கிட்ட போய், ஐயா நான் என் பெண்ணுக்கு வரன் பார்த்துட்டு இருந்தேன், மூணு வரன் வந்திருக்குது, இதில் எந்த வரனை நான் தேர்வு செய்கிறதுன்னு தெரியல, நீங்கள் கொஞ்சம் ஒரு யோசனை சொல்லுங்களேன் அப்படின்னு சொல்லி அந்த முனிவர்கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அந்த முனிவர் பார்த்தீங்கன்னா அந்த மூணு மணமகன்களையும் வர சொல்லு, நான் தேர்வு செய்கிறேன் அப்படின்னு அந்த மூணு மகன்களையும் வர சொல்லி, கிட்டத்தட்ட நீங்கள் மூவருமே மூன்று மாதம் கழித்து நீங்கள் உங்கள் வாழ்வில் செஞ்ச நல்ல காரியத்தை வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்றாரு. அந்த மூவரும் வந்து அவங்க செய்த அனைத்து செயல்களையுமே சொல்கிறாரு. ஆனால் அந்த முனிவர் பார்த்தீங்கன்னா, தம்பி தம்பி இந்த மூவருமே உன் மகளுக்கு செட் ஆக மாட்டாங்க அப்படின்னு ஒரு பதிலை சொல்லிடுறாரு.
ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா வேலை வெட்டிக்கு போகாத ஒரு வாலிபர் இருந்தான். அந்த வாலிபருக்கு என்ன வேலைன்னு கேட்டிங்கன்னா, காலைல எந்திரிப்பான், பல்ல விளக்குவான், சாப்பிடுவான், ஊரை சுற்றிட்டு வருவான். கேட்டால் நான் அப்படித்தான், நீங்கள் போய் வேலைக்கு போய் எனக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னு பெற்றோர் அதட்டினாலும் திருப்பி கேட்டுவிட்டு அவன் பார்க்கல அவன் வேலையை பார்த்துட்டு இருப்பான். இதை நல்லா நோட் பண்ணிகிட்டு இருந்த பெற்றோர் பார்த்தீங்கன்னா இவனுக்கு எப்படி புத்தி வர வைக்கிறது அப்படின்னு ஒரு யோசனை சொன்னாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா, கண்ணு கண்ணு நீ சும்மா தான் இருக்கிற, இந்த நாலு ஆடு இருக்குல்ல, இதை மட்டும் ஒரு கொஞ்ச நேரம் அந்த வயலை போய் ஒரு ரவுண்ட் அடித்து மட்டும் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவன் இந்த ஒரு வேலை தான் நான் செய்வேன், வேறு எந்த வேலையும் செய்ய மாட்டேன் அப்படின்னு அதுக்கு ஒப்புதல் கொடுத்துட்டு போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்தான். ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்ச நேரம், இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆச்சா, இன்னும் கொஞ்ச நேரம் மட்டும் ரவுண்ட் அடிச்சுட்டு வா கண்ணு அப்படின்னாங்க. ரெண்டாவது நாள் அதே மாதிரி பையன் பார்த்தீங்கன்னா சமத்தா போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டான். மூணாவது நாள் பார்த்தீங்கன்னா அது அவனுக்கு பிடிச்சி போச்சு. அதாவது சும்மா ரவுண்ட் அடிக்கிறது நான் போச்சு, இந்த ஆட்டை ஒரு ரவுண்ட் அடிச்சு கொண்டாந்து விட்டுட்டு போனால் வீட்டில் யாரும் எந்த கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆடை ஓட்ட ஆரம்பித்தவன் கடைசியில் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா ஆடு மேய்க்கத்தான் அவன் லாக்கி பட்டான். வேறு எந்த ஒரு வேலைக்கும் அவனுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி கிடைக்கிற வாய்ப்பை சரியாக பயன்படுத்துங்க. வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் நிலைமை நேரிடும்.